சரி அவர் ஏற்கனவே பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஊறைகளை தான் நமக்கு கொடுத்துறோம் இந்த உரைகள் ஏற்கனவே முதுகுளத்தூர் பரமகுடி எல்லாம் அப்ப இருந்த ஊர் நினைச்சு பெருபவம் முதுகுளத்தூர் தாவரத்த உண்டு பண்ற மாதிரி நீங்க பண்றீங்களே இல்ல முதுகுளத்தூர் தாவரத்தை அண்ணே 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 இங்க பாருங்க உங்க எங்க நாங்க வந்து விமான சரணம் பெருசா நான் நினைப்பேன் நாம எல்லாமே இங்க இந்த சுற்றுலா எடுத்துக்கிட்டீங்க நீங்க அங்கிட்ட எப்படி எனக்கு தெரியாது இது पूरा நாங்க புறம் தேவேந்திர குலரும் தேவர ஒண்ணுள இருக்கும்

ராவணம் ராவணமுடிலக்கு வா சென்னையில உட்கார்ந்து இருக்க சென்னையிலயா ஏணி சிறுக்கி சென்னை போனீங்க வா தம்பி எங்கனே உடனே சொல்லுவேனே ராவணமுடிலக்கு வா அண்ணே இங்க பாருங்க அண்ணே உங்க கோச்ச மாதிரி ஆயிரம் கோச்சவ பாத்துறீங்க நாங்க இந்த கோச்சவ குடிச்சு நிந்துறோம் இந்த கோச்சாலம் குடிச்சி வச்சுக்கோங்க நீங்க நடமாட நடைமாட பாத்துக்கோங்க நடமாடவே முடியாது இங்க பாருங்க இங்க வந்தாலும் உங்க வண்டி எங்க வந்தா சரி தம்பி நடைமாடி இருடா தம்பி ஏனே ஏனே பரங்க